Liftoff. Go Falcon, go Dragon, Godspeed, Axiom one.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவின் சோயுஸ் விண்கலத்தில் பயணித்து விண்வெளியில் கால் பதித்த முதல் இந்தியர் என்கிற பெருமையை பெற்றார் ராகேஷ் சர்மா. நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து தற்போது விண்வெளிக்கு செல்லும் இரண்டாவது இந்தியர் என்கிற பெருமையை கேப்டன் shubhanshu shukla பெறவிருக்கிறார். ஜூன் பத்தாம் தேதி புறப்படும் என்று கூறப்பட்ட axiom 4 என்ற இந்த விண்வெளி திட்டம் காலநிலை காரணமாக பலமுறை ஒத்திவைக்கப்பட்டு தற்போது ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது இன்று இந்திய நேரப்படி பிற்பகல் பனிரெண்டு ஒன்றுக்கு அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள கெனடி விண்வெளி மையத்திலிருந்து ஏவப்பட்டிருக்கிறது. இதில் இந்தியாவின் shubhanshu shukla, போலந்து நாட்டை சேர்ந்த ஸ்லாவோ சுஸ்னன்ஸ்கி மற்றும் ஹங்கேரியை சேர்ந்த டிபோர் கபு ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்ல உள்ளனர். இந்தியாவை போல ஹங்கேரி மற்றும் போலாந்தை சேர்ந்த விண்வெளி வீரர்களும் அவர்கள் நாடுகளுக்காக இரண்டாவதாக விண்வெளியில் கால் பதிக்க உள்ளனர். இந்த திட்டத்தின் கமாண்டராக அமெரிக்காவை சேர்ந்த பெக்கி விட்சன் இருப்பார். இந்த குழுவினர் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பதினான்கில் இருந்து இருபத்தி ஒரு நாட்கள் வரை இருப்பார்கள் என நாசா தெரிவித்துள்ளது. பகுதியளவு தனியார் நிறுவன நிதியில் ஏவப்படும் இத்திட்டத்தில் சுக்லாவை அனுப்ப இந்தியா அறுபது மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சரி, இவ்வளவு செலவு செய்து இந்தியா அனுப்பும் கேப்டன் shubhanshu shukla யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு லக்னோவில் பிறந்த சுக்லா பள்ளி படிப்பை முடித்துவிட்டு தேசிய பாதுகாப்பு அகாடமியில் சேர்ந்தார். இரண்டாயிரத்தி ஆறில் இந்திய விமானப்படையில் சேர்ந்த இவர் Sukhoi thirty M K I, M I G twenty nine, Jaguar போன்ற பல போர் விமானங்களை இயக்கியுள்ளார். இங்கு சுவாரஸ்யமான விஷயம், விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியரான ராகேஷ் சர்மாவும் இந்திய விமானப்படையில் பைலட்டாக இருந்தவர்தான். பெங்களூருவின் இந்திய அறிவியல் கழகத்தில் ஏரோஸ்பேஸ் பொறியியல் முடித்த சுக்லா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ISRO வின் ககன்யான் திட்டத்திற்கு தேர்வானார். அதற்காக ரஷ்யாவிலும் இந்தியாவிலும் தீவிர பயிற்சி மேற்கொண்ட இவர் இந்த ஆண்டு தொடக்கத்தில் axiom 4 திட்டத்திற்கு தேர்வானார். இந்த Axiom four India, America, Poland, Hungary, Saudi, Brazil உள்ளிட்ட முப்பத்தோரு நாடுகளை முன்வைத்து சுமார் அறுபது அறிவியல் ஆய்வுகள் மற்றும் செயற்பாடுகளை மேற்கொள்ளும். இதுவரை சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இயக்கப்பட்ட ஆக்சியம் விண்வெளி திட்டங்களில் அதிக அளவிலான ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் செயல்பாடுகளை நடத்தவுள்ள திட்டமாக axiom 4 இருக்கிறது. இத்திட்டம் அமெரிக்கா, இந்தியா, போலாந்து மற்றும் ஹங்கேரி நாடுகள் முன்னெடுத்து நடத்தும் அறிவியல் துறைகளை சுட்டிக்காட்டுவதோடு இவ்வாறு பல்வேறு பங்குதாரர்கள் ஈடுபடுவதால் நுண் ஈர்ப்பு விசை ஆராய்ச்சியின் மதிப்பு அதிகமாவதோடு சர்வதேச ஒத்துழைப்பையும் ஊக்குவிக்கும் விதத்தில் அமைந்துள்ளது. இதில் நடத்தப்படும் ஆய்வுகள் மனித ஆராய்ச்சி, பூமி கண்காணிப்பு, உயிரியல், பொருள் அறிவியலின் உலகளாவிய அறிவை மேம்படுத்த உதவும் என்றும் கூறப்பட்டுள்ளது.